அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கீதாரிமகன் சங்குமணி. இன்னைக்கு நம்மளுடைய கருத்து பட்டியல ஒரு கேள்வி என்ன வந்திருக்கு அப்படின்னா, மாடு மாடு சண்டை போட்டு கொம்பு ஒடிஞ்சிருந்தாலோ இல்லை யதார்த்தமாகவோ ஏதோ ஒரு கல்லுலேயோ மரத்துலேயோ மோதி கொம்பு ஒடிஞ்சிருந்தா அதுக்கு என்ன மாதிரியான வைத்தியம் பார்க்கலாம், மருந்து இருக்குது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நம்மளுடைய மாடுகளை பொறுத்தளவுக்கு குறிப்பாக நாட்டு மாடுகளுக்கெல்லாம் கொம்பு அங்க லட்சணத்தில் அவ்வளவு அழகான ஒன்று. அந்த கொம்பே ஒடிஞ்சு போயிருந்தால் அதை எளிமையான முறையில் சரி பண்ணிடலாம். ஆனால் கொம்பை மறுபடியும் ஒட்ட வைக்க முடியாது. இருந்தாலும் அதில் புண்ணு வராமல் புழு எதுவும் வைக்காமல் இருக்கக்கூடிய கொம்பை பாதுகாக்கக்கூடிய மருந்து நம்மளுடைய எளிமையாகவே நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய பொருள்கள்லேருந்தே செய்யலாம். வாங்க அதை பற்றி பார்க்கலாம். முதல்ல வெள்ளை துணி, அதாவது நம்ம வேஷ்டியை கூட எடுத்துக்கலாம். அதை நல்லா சாம்பலாக்கி, மண் இல்லாத அளவுக்கு நல்லா சாம்பலாக்கி, அதோடு நம்ம நாட்டு சர்க்கரை, அது வெல்லமாக இல்லை கருப்பட்டியாக எதுவாகவும் இருக்கலாம், அதை பொடி பொடியாக நுணுக்கி அதில் கொஞ்சம் போல் தண்ணியை ஊற்றி நல்லா இந்த சாம்பலோடு சேர்ந்து கலந்து, மாட்டு முடி இருக்கு இல்லையா, மாட்டு முடியோ இல்லாட்டி நம்மளுடைய பெண்களுடைய முடியை கூட சுற்றலாம். அது ரொம்ப லேசாக இருக்கும். அதை சுற்றி இந்த பூச்சு, அதாவது இந்த சாம்பலும் வெல்லமும் கலந்த பூச்சு அப்படியே மேலே அப்பி விட்டோம்னா அது நல்லா அந்த முடியோடு சேர்த்து நல்லா பிடிச்சிக்கிறோம். அதுக்கப்புறம் ஒரு வெள்ளை சு வெள்ளை துணியை மேலே சுற்றி அது மேலே இன்னொரு வட்டம் இந்த சாம்பலையும் கருப்பட்டியும் கலந்து பூசி வச்சோம்னா மாட்டுக்கு ஒரு வாரம் பத்து நாளில் புழு எதுவும் வைக்காமல் குணமாயிரும். அந்த புண்ணை நம்ம ஓயாமல் அவுத்து துணியை அவுக்கிறதோ இதெல்லாம் எதுவுமே பண்ணக்கூடாது. கொஞ்ச நாளில் அதுவாகவே குருத்து வளர ஆரம்பித்து காத்தோட்டமாக அந்த துணி கொஞ்சம் கொஞ்சமாக கழண்டு கீழே விழுந்துடும். அது வரைக்கும் நம்ம அந்த கொம்பை தொட்டோ ஏதோ எந்த ஒரு மற்றொரு வேலை எதுவுமே பார்த்துடக்கூடாது. இது அந்த கொம்பை பாதுகாக்கிறதுக்கான வழி. இந்த மாதிரி வேறு எதுவும் சந்தேகம் இருந்தால் கீழே கருத்து பட்டியலில் உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. அதற்கான தீர்வை அடுத்த காணொலியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.